வணக்கங்க ஐயா. முத்திரை பயிற்சின்னு சொல்கிறீங்க, நீங்கள் கற்றுக்கிட்டீங்க. இப்போ எங்களை மாதிரி இருக்கிறவங்களாம் கற்றுக்க ஆசைப்பட்றோம். அது எங்கே வகுப்பு, எப்படி சொல்லி தருவீங்க?
பரவாயில்லம்மா, நல்லா கேள்வி கேட்டிருக்கீங்க. என்னுடைய நண்பர் சிங்கப்பூர்லேருந்து வந்தவர் சொன்னார், அங்கிள் நீங்கள் நிறையா செஞ்சிட்ருக்கீங்க, இது உங்களோட போயிடக்கூடாது, நீங்கள் ஏதாச்சும் ஒன்று பண்ணுங்கள், ஒரு ட்ரஸ்ட் மாதிரி ஆரம்பித்து இது முத்ரா ட்ரெயினர்னு ஒரு பயிற்சி கொடுத்தே ஆகணும்னு 2 நாள் என் கூட இருந்து சொல்லிக்கிட்டே இருந்தார். எனக்கு இதுலலாம் பெருசாக ஒன்றும் ஈடுபாடு இல்லை. சரி என்ன பண்ண போகிறோம், பசிச்சா சாப்பாடு, தூக்கம் வந்தால் தூக்கம், நம்ம சாகும்போது பேங்கில் எவ்வளோ பணம் இருந்தாலும் பிரயோஜனம் இல்லை. அதனால் லிமிட்டாக ரொம்ப சிம்பிளான வாழ்க்கை, எளிமையான வாழ்க்கை. என்னுடைய வாழ்க்கையினுடைய எடுத்துக்காட்டு இல்லை குட் ரோல் மாடல்னால் காந்தி தான், அவர் மாதிரி இருக்கணுன்ட்டு. சரி இவர் சொல்கிறது நியாயம்தான், இந்த இது என்னோட போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் என்னுடைய மனைவி காலமாகி ஒரு வருஷம் ஆச்சு. அவங்க பேர்லேயும் என் பேர்லேயும் இருக்கிற 2 பேர் பின்பகுதியை இணைச்சி செல்வலட்சுமி ஃபவுண்டேஷன் ஒரு ட்ரஸ்ட்டாக ஆரம்பித்தேன். அதுக்கு செய்ய வேண்டிய ரிஜிஸ்டர் பண்ணியாச்சு, பேங்க் அக்கௌண்ட் ஆரம்பித்தாச்சு, பேன் அக்கௌண்ட் ஆரம்பித்தாச்சு, டர்பன் எல்லாம் கம்ப்ளீட்டாக ரிஜிஸ்டர் பண்ணியாச்சு. இந்த முத்திரை பயிற்சி வகுப்பு நடத்த போகிறோம் அப்படிங்கிறதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் முடிஞ்சது. தீபாவளி சமயத்தில் நாங்கள் இதை அனௌன்ஸ் பண்ண போகிறோம், லான்ச் பண்ண போகிறோம்.
சரி.
முத்திரை பயிற்சியாளர் அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்க போகிறோம். ஏன்னா ஆன்லைன் மட்டும்தான் நடத்த போகிறோம். 12 வாரங்கள், ஒரு வாரம் நம்ம உடல் அமைப்பு பற்றியது, அப்புறம் 7 வாரங்கள் முத்திரைகள், இந்த சக்கரங்கள், சுரப்பிகள், எந்தெந்த முத்திரையில் என்னென்ன வியாதிகள் குணமாகும். அதுக்கப்புறம் 2 வாரம் அக்கு ப்ரெஷர், இந்த சக்தி ஓட்டம், சக்தி மையம், இதை பற்றி சொல்லி அதை எப்படி செய்யலாங்கிறது. 2 வாரங்கள் இயற்கை உணவுகள், நெருப்பு இல்லாமல் உணவு சாப்பிட்டா என்னென்ன வகையில் நமக்கு அது பலன் தருது அப்படிங்கிறதுக்காக ஒரு கோர்ஸ் டிசைன் பண்ணியிருக்கோம். தீபாவளிக்கு லான்ச் பண்ணுவோம். மிக எளிமையான கட்டத்தில் குறிப்பாக குடும்ப பெண்கள் இதை கற்றுக்கிட்டு முத்திரை பயிற்சியாளர் அப்படிங்கிற வகையில் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு, தன்னுடைய சொந்தக்காரங்களுக்கு இதை முதல்ல தாராளமாக செஞ்சு குணமான பிற்பாடு இதை மருத்துவ ரீதியாக செய்வதற்கும் ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கோம். அந்த வாய்ப்பை எதிர்பாருங்கள். நீங்கள் எது நினைக்கிறீங்களோ அது நடக்கக்கூடிய வல்லமை உங்கள் மனசுக்கு இருக்குது. வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. வாழ்க வளமுடன்.
வாழ்க.